உங்க வீட்டு பிள்ளையா நினைச்சு எல்லாரும் என்னை மன்னிச்சிருங்க.
அத்தம்மா போயிட்டு வரேன் அத்தம்மா.
கேக்குறேன் தப்பா நினைச்சுக்காதம்மா. கல்யாணம் ஆகி மூணு வருஷம் ஆகுது. இது வரைக்கும் நீங்க தான் தனியா வெளியே போயிருக்கீங்க. நான் ஏதாவது கேட்டேனா என்ன ஒரு வாட்டி உங்க கூட கூட்டிட்டு போனோம் தோணவே இல்லையாம்மா?
அப்படி இல்ல அத்தம்மா, டாக்டர் தான் வெளில போகும்போது தலைவலியோட போக கூடாதுன்னு சொன்னாரு.
ஏங்க, எனக்கு ஒரு டவுட்.
என்ன டவுட்டு?
நீங்க என்ன எவ்வளவு லவ் பண்றீங்க?
உன்னை நான் எவ்வளவு லவ் பண்றேன் அப்படின்றத எக்ஸ்பிரஸ் பண்ற அளவுக்கு எந்த பாஷையிலையும் இன்னும் வார்த்தையே கண்டுபிடிக்கல.
பாஷை இல்லைனாலும் பரவாயில்ல, நீங்க கையில காசா கொடுத்துருங்க. நான் எண்ணி பார்த்து நீங்க என்ன எவ்வளவு லவ் பண்றீங்கன்னு தெரிஞ்சுக்கிறேன்.
Choose.
Shopping
shopping ம் போய் ரெடி ஆகுங்க.
இப்ப போறோமா? நான் ரெடி ஆகட்டா?
ஓடுங்க ஓடுங்க.
ஷாப்பிங் போறோம். ஷாப்பிங் என்ன வேணாலும் வாங்கிக்கலாமா? பட்ஜெட் இல்லையா?
Happy shopping.
நீ எந்த ஷாப்பிங்க சொன்ன?
நான் எந்த ஷாப்பிங் தான் சொன்னேன். Happy shopping.
Sambar app எனக்கு.
ஃபோன் பைத்தியம்.
எவ்வளவு பெரிய டப்ரேஷனா இருந்தாலும் சரி, ஐலாண்டுக்கு வாங்க.
சாப்பிடுறப்ப கூட ஃபோன் பார்த்துட்டு தான் சாப்பிடணுமா? அந்த ஃபோனை கொஞ்சம் சைடுல வச்சாதான் என்ன ஆயிடும்?
reels பார்க்காம சாப்பிட்டா டேஸ்ட் தெரிஞ்சிருமே. சரி பாப்போம். என்ன தோசை மாவு புளிக்குது?
அது நேத்து வாங்கின மாவு.
இட்லி பொடி இல்லாம சாப்பிட மாட்டேன்னு உனக்கு தெரியாதா? இட்லி பொடிக்கு என்ன உங்க தாத்தாவை ஊத்துவான்? குழம்பு மட்டும் ஊத்திருக்க, சட்னி எங்க? எல்லாம் ஓகே, ஒரு முட்டைய உடைச்சு.
உங்களுக்கு ஒரு ரீல் சென்ட் பண்ணிருக்கேன், செம்ம Comedy யா இருக்கு, பாருங்க உடனே.
வாட்டர்மெலன் சீன் மட்டும் நம்மளுக்கு ஃபேமஸ் ஆகலாமா? ஒண்ணு இல்ல.
இவன் போன் பார்த்து சாப்பிடுறதா நமக்கு நல்லது.
அத்தை ஏன் அழுவுறீங்க?
என்னம்மா ஏதாச்சும் காரமா இருக்கா?
மாப்பிள்ள இது அப்படியே என் அம்மா கைப்பக்குவம். இவ வீட்டுல இருக்கும்போது ஒரு வேலையும் செய்ய மாட்டா. இப்ப எவ்வளவு சூப்பரா சமைச்சிருக்கேன் பாரு. இந்த ரசம் எப்படி பண்றதுன்னு கொஞ்சம் சொல்லி கொடுமா. உங்க அப்பாவுக்கும் கொஞ்சம் பண்ணி கொடுக்குறேன்.
அதுவாமா, ரெண்டு தக்காளி, அப்புறம் அந்த தக்காளி எடுத்துட்டு
தக்காளிக்கு அப்புறம் சொல்லுமா,
நல்லா கழுகிட்டு
சொல்லுமா. அப்புறம்
அதான் கேக்குறாங்கல்ல, சொல்லு தொலை.
அத்தை ரெண்டு தக்காளி, அப்புறம் கொஞ்சம் மிளகு, ஒரு நாலு பல் பூண்டு மிக்சியில போட்டு அரைச்சி ஒரு கோழி குண்டு சைஸ்ல புளிய மட்டும் கரைச்சி.
அசையாத மரம் ஒன்று உய்ந்தது கீழே.
மஹால்ல மீட் பண்ணலாமா?
திருமலை நாயக்கர் மஹால்லையா?
ஆமாடா, ரொம்ப நாள் ஆசைடா சுத்தி பார்க்கணும்னு.
அதான் எங்க தாத்தா வம்சவழியில கட்டினதுடி.
அப்ப நீங்க ராஜ பரம்பரையா?
ஆமாடி, வெளியே யார்ட்டையும் சொல்லிக்கிறது இல்ல. உட்கார் போ.
கொசு கொசுங்க.
டேய், இங்கிட்டலாம் லேண்ட் எவ்வளோடா ரேட் வருது? இந்த பக்கமா குறைஞ்சது ஒரு இருபத்தஞ்சு முப்பது லட்சம் வரும்டா. பூரா நம்ம இடம் தான்டா, எல்லாமே நம்ம இடம் தான்டா. பூரா நம்ம அப்பைங்க தாத்தைங்க எல்லாம் வாங்கி வச்சுட்டாங்க. கடை எதுக்கு வித்துக்கிட்டு அப்படியே கடற்கரைன்னு விட்டாச்சு.
டேய், நம்ம வீட்டு பக்கத்துல இருக்க இட பிரச்சனை முடிக்க எனக்கு கலெக்டர் ஆபீஸ்ல போய் போராட்டம் பண்ண போறேன்டா.
ஏமா, கலெக்டர் ரொம்ப தெரிஞ்சவருமா. என் ஃப்ரெண்டோட அப்பா தான் கலெக்டர். இந்த நைட்டு என் வீட்டுக்கு கரெக்டாக வந்து கேட்டீங்களே, அவர் வீட்டில் உட்காந்து சாப்பிட்டு வந்தேன் நான். ஏறுங்க, எது வந்தாலும் பேசிக்கலாம்.
எப்ப இவன் ஊழ உதார் உருட்டுறது நிப்பாட்டுவானா, அப்பதான் வாழ்க்கையில முன்னுக்கு வருவேன். இவெல்லாம் ஒரு ஆள் இவன்கிட்ட போய் கேட்டே பாருங்க. வாமா, நம்ம எம்எல்ஏட்ட போய் பேசிட்டு வருவோம்.
ஏமா, எம்எல்ஏ சகலமா?
கஷ்டமே இல்ல.
எங்க கூட இருக்கும் போதெல்லாம் நல்லா தாண்டி இருக்க. ஆனா பசங்க வந்தா மட்டும் ஏன் ஒரு மாதிரி பண்ற?
ஒரு மாதிரினா
அது எப்படி சொல்றது?
ஹே ஹாய் டி.
ஹே ஹாய்டா. இவன் ஏன்?
ஹே ஹாய். இவரை நீ ஆல்ரெடி எனக்கு இன்ட்ரோ கொடுத்திருக்கல. சீ மாட்டு சாணி, இதுக்கு தான் நான் இந்த ரோட்ல வரவே மாட்டேன்னு சொன்னேன்.
ஏய், எதுக்குடி இது இப்படி பண்ணுது?
அது அப்படித்தான்டா, ஆம்பளை பசங்க பார்த்தாலே சீனை போடும்.
நாகப்பழம் சாப்பிடுறீங்களா?
அச்சச்சோ பெருமாளே, நாகப்பழத்தை எப்ப வேணா சாப்பிட்டுக்கலாம். ஆனா இந்த லிப்ஸ்டிக் ரொம்ப காஸ்ட்லி, எங்கேயுமே கிடைக்காது. சாரி.
இதுக்கு தான் கேட்காதன்னு சொன்னேன். அந்த லிப்ஸ்டிக் விலை இருபது ரூபாய் தான். இப்போ உன் முன்னாடி எவ்வளவு சீன் போடுறா பாரு. மேனாமணிக்கு.
இங்க சாப்பிட்டுக்கலாமா?
மாமா, நம்ம கல்ல வந்து சாப்பிடுங்க.
ஐயோ சாரிண்ணா, இந்த மாதிரி சின்ன ஹோட்டல்லாம் நான் சாப்பிட மாட்டேன். ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல் தான். ஃபோர் ஸ்டார்னா கூட சாப்பிட மாட்டேன்.
மா, நீ டெய்லி கடைக்கு சாப்பிட வரதானே உரிமையா கூப்பிட்டேன். கடைக்கு வர பசங்க முன்னாடி தான் சீன் போறேன்னு பார்த்தா கூட இருக்க பசங்க முன்னாடி கூட சீன் போறேன். நீ கடைக்கே வர வேணா, கிளம்பு.
டீ இந்தா. வர வர உனக்கு என் மேல பாசமே இல்ல. லவ் பண்ணும்போது அப்படி பார்த்துப்பேன் இப்படி பார்த்துப்பேன்லாம் சொன்னேன். ஆனா இப்பெல்லாம் எப்ப பார்த்தாலும் எனக்கு கஷ்டப்படுத்துற மாதிரி தான் பேசிட்டு இருக்க நீ.
நான் எப்போ உன்னை கஷ்டப்படுத்துற மாதிரி பேசினேன்?
எப்ப பார்த்தாலுமே கஷ்டப்படுத்துற மாதிரி தான் பேசுற. இன்னைக்கு கூட பேசினேன். ஏன் இப்ப கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி கூட தான் பேசினேன்.
என்ன சொல்ற நீ? கஷ்டப்படுத்துற மாதிரினா எப்படி தெரியுமா பேசணும்? இப்ப நான் பேசி காட்டுறேன் பாரு. வாரம் வாரம் உங்க அம்மா வீட்டுக்கு போய் ஆகணுமா? இனிமே உங்க அம்மா வீட்டுக்குலாம் போகக்கூடாது. வீட்டுல இருந்து எல்லாருக்கும் ஃபோன் பண்ணி நீ பேசினே இருக்கிற, அது மாதிரி பேசக்கூடாது. உனக்கு ரீசார்ஜும் பண்ண முடியாது. அது மட்டும் இல்லாம நினைச்ச நேரத்துக்கு கடைக்கு போறது, நினைச்ச பொருளை வாங்குறது, அந்த பிளாஸ்டிக் ஐட்டம் டப்பா கிப்பா வாங்குறது, ட்ரெஸ் வாங்குறது, மேக்கப் ஐட்டம் வாங்குறது, பொம்மை வாங்குறது, இதெல்லாம் எதுவுமே உனக்கு கிடையாது. அதெல்லாம் வாங்கி தர முடியாது.
ஆ இப்படி பேசு, எனக்கு கஷ்டமாவே இல்லையே.
இது இது கஷ்டப்படுத்துற மாதிரி இல்லையா?
இல்லையே.
எனக்கு தலையை வலிக்குது, இன்னொரு டீ எடுத்துன்னு வா.
பத்தியா பத்தியா இப்ப கஷ்டப்படுத்துற மாதிரி பேசுற பத்தியா?
ஏய், உன் பாய் ஃப்ரெண்ட் கேரிங் பாய் ஃப்ரெண்டா இல்ல ரொமான்டிக் பாய் ஃப்ரெண்டா டி?
அவன் சைக்கோடி.
சைக்கோனா?
அவன் எந்த அளவுக்கு சைக்கோனா?
ஃபிளாஷ்பேக்.
நான் எப்பெல்லாம் உன்னை இங்க கூட்டிட்டு வரணும் அப்பெல்லாம் ஏன் அந்த நாய் உன்னை அப்படி பாக்குது?
டேய், அது பார்த்தா அதுக்கு நான் என்னடா பண்றது?
நீ பார்க்காமலமா அந்த நாய் உன்னை அப்படி பாக்கும்? பாரு, அந்த நாய் எப்படி உன்னை மோந்துன்னு பாக்குது பாரு.
சொல்றி சொல்றி சொல்றேன்ல.
என்னடி நாய்க்கெல்லாம் சந்தேகப்படுறான்?
இது கூட பரவாயில்ல, அன்னைக்கு ஒண்ணு பண்ணா.
ஃபிளாஷ்பேக்.
அக்கா, நீங்க ரொம்ப அழகா இருக்கீங்க.
Thank you.
தூ.
டேய், எதுக்குடா அடிச்ச?
நீ அந்த சின்ன பையன் ஹைட்ல இருக்கனால தானே உங்ககிட்ட பேச்ச போடுறான். நெக்ஸ்ட் வாட்டி ஹீல்ஸ் போட்டுன்னு வரல, வாயை வச்சிருவேன்.
பாவம்டி நீ.
துபார் இப்ப கூட அவன் தான் ஃபோன் பண்றான். ஹலோ.
ஹலோ, எங்க இருக்கா?
நான் ஃப்ரெண்டு கூட இருக்கேன்.
பொண்ணா பையனா?
பொண்ணு கூட தான்.
அந்த பொண்ணை பேச சொல்லு.
பேசுடி.
ஹலோ.
நான் பையன் வாய்ஸ் கேக்குது.
வீடியோ கால் வா பாரு, பொண்ணு தானே இது.
இதோ பாரு, பையன் இல்ல, பையன் வாய்ஸ்ல பேசுற பொண்ணுகிட்ட கூட பேசக்கூடாது. அவன்
சாம்பார் ஆப் எனக்கு.
நல்லா கம்ஃபர்டபுளா இருக்குல்ல?
ஆ, கம்ஃபர்டபுளா தான் இருக்கும். நீ இது மட்டும் வந்தது இல்ல?
இல்ல, எங்களுக்கு இதுதான் ஃபர்ஸ்ட் டைம்.
நான் நிறைய வாட்டி வந்திருக்கேன்.
ஓ,
நான் தனியா டிக்கெட் புக் பண்ணதால கேட்க மறந்துட்டேன். ஃபுட் என்ன ஆர்டர் பண்ணிருக்கீங்க?
நான் வெஜ் ஆர்டர் பண்ணியிருக்கேன்.
நானும் வெஜ் தான்.
ஓ, அப்படியா? ஆனா இவனுக்கு நான்வெஜ் ஆர்டர் பண்ணியிருக்கேன்.
அப்படியா? எனக்கு நான்வெஜ் ஆர்டர் பண்ணிருக்கியா?
ம்.
ஓ, எனக்கே சொல்லவே இல்லை.
ஆனா உண்மையிலே கொடுத்து வச்சோம்டா சதீஷ். பாரு, உனக்கு நான்வெஜ் ஆர்டர் பண்ணிக்கிறா, அவளுக்கு வெஜ் ஆர்டர் பண்ணிக்கிறா.
She is a sweet wife.
A few minutes later.
ஓ, இதுதான் வெஜ்ஜா? இதுல என்ன? உப்புமா, பன்னு, வடை, இது பிரெட்டா?
நான்வெஜ் வரல, நீ சாப்பிடு.
இருப்பா, உனக்கு நான்வெஜ் வரணும்ல, அதான் வெயிட் பண்றேன்.
என்ன பொண்டாட்டிடா. இங்க ஒரு நான்வெஜ். நான்வெஜ் நான்வெஜ்ஜா?
ஏய் குடி. எது நல்லா இருக்குன்னு பாக்கிறதுக்காக தான் ஆர்டர் பண்ணேன். நான்வெஜ் சூப்பரா இருக்கு வெஜ்ஜை விட. இந்தா குடி.
லட்டுல வச்சு நினைச்சியா தாஸ்? நட்டுல வச்சேன்.
ஐயோ, அசிங்கமா போச்சே.
வெஜ் ஹெல்திங்க.
இதுக்கு பிச்சை எடுக்கலாம்.
ஹலோ, உங்க ஒய்ஃபுக்கு ஆக்சிடென்ட் ஆகி திண்டுக்கல் ஜிஹெச்ல வச்சிருக்கோம். நீங்க தான் உங்க ஹஸ்பண்டா? ஆமா டாக்டர். எப்படி இருக்காங்க? நத்திங் டு வரி, சின்ன காயம் தான், சீக்கிரம் சரியாயிரும். அவசரத்துல அட்ரஸ் நோட் பண்ணல. எந்த ஊரு? கூ கூமாபட்டி. என்ன என் நம்பர்ல இருந்து கால் வருது? ஹலோ.
டேய், உன் பொண்டாட்டி உனக்கு போன் அடிச்சிட்டே இருக்காங்க.
ஏன் பொண்டாட்டி?
Flashback.
டேய், எங்க ஏரியால சடவுன், சார்ஜ் போட்டு வை. உன் போனை மட்டும் கொடு, கடைக்கு போயிட்டு வந்து தரேன். டேய், உன் பொண்டாட்டி வீட்டுல இல்ல?
இல்லடா, நான் ஏதோ மஞ்சள் பொடி வாங்கணும்னு கடைக்கு போயிருக்கேன்.
மச்சான், ஜிஹெச் கொண்டு சேர்த்துக்காடா.
சாம்பார் ஆப் எனக்கு.
அசையாத மரம் ஒன்றே உய்ந்தது கீழே.